நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கிரீமி லேயரை புகுத்தாதே, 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 கிரீமி லேயரை புகுத்தாதே. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் ஏற்காதே, ஏற்காதே. இடஒதுக்கீட்டு சித்தாந்தத்தை, இடஒதுக்கீட்டு சித்தாந்தத்தை சீர்குலைவு செய்யாதே. உச்சநீதிமன்ற வழி காட்டுதலை, உச்சநீதிமன்ற வழி காட்டுதலை நடைமுறைப்படுத்தாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். ஏபிஎல்எஃப் சார்பினிலே, கோ கே சார்பினிலே, கூட்டமைப்பு சார்பினிலே, அரசு ஊழியர் சார்பினிலே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். பாபா சாஹேப் அம்பேத்கர், சட்ட மேதை அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தை, இடஒதுக்கீட்டு சட்டத்தை மறு ஆய்வு செய்யாதே, கிரீமி லேயரை புகுத்தாதே, சீரழிவு செய்யாதே. அதனாலே ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார்பில் புரட்சி பாரதம் இணைந்து நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம், உணர்வு மிக்க போராட்டம். புரியவில்லை, புரியவில்லை. மத்திய மாநில அரசுகளுக்கு இடஒதுக்கீட்டின் சார அம்சம் விளங்கவில்லை, புரியவில்லை. அம்பேத்கரை அறியவில்லை. எதனாலே, எதனாலே மணிப்பூர் கலவரம் எதனாலே? இடஒதுக்கீட்டின் குளறுபடியால். அதனாலே, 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 அதனாலே வங்காள தேச கலவரம் எதனாலே, எதனாலே?
தவறான தீர்ப்பினாலே, அதனாலே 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 கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம், இடஒதுக்கீட்டு சட்டத்தை மறு ஆய்வு செய்யாதே. இடஒதுக்கீட்டு சட்டத்தில் கை வைக்காதே, கை வைக்காதே. பாபா சாஹிப் அம்பேத்கரை, பேரறிவாளன் அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை அவ மரியாதை செய்யாதே. புகுத்தீட நினைக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், நாங்கள் சும்மா விடமாட்டோம். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் புரட்சி பாரதம் சார்பினிலே, ஏபிஎல்எஃப் சார்பினிலே, கோகே அமைப்பின் சார்பினிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே நடத்திடுவோம், நடத்திடுவோம். அதானிக்கும் அம்பானிக்கும் பச்சை கம்பளம் விரிச்சாச்சு. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் கிரிமி லேயர் என்னவென்று பாமர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய தொழிலாளருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஷெட்யூல் இன மக்களுக்கு புரிய வைப்போம், தெரிய வைப்போம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. எஸ்சி எஸ்டி மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அரசாங்க ஊழியர்களை, ஷெட்யூல் இன தொழிலாளியை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. கிரீமி லேயர் என்று சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மத்திய அரசே, மத்திய அரசே, பண மதிப்பீடு செய்தாச்சே, ஜிஎஸ்டியும் வந்தாச்சே, நீட் தேர்வும் வந்தாச்சே, பெட்ரோல் விலையும் உயர்ந்தாச்சே, கேஸ் விலையும் உயர்ந்தாச்சு. பட்ஜெட் மீண்டும் போட்டாச்சு. ஏழை வயிற்றில் அடிச்சாச்சு. எனவேதான் கேட்கின்றோம், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் கை வைக்காதே, கை வைக்காதே, செய்யாதே, சீர்குலைவு செய்யாதே. நாட்டுக்காக உழைக்கின்ற, ஊருக்காக உழைக்கின்ற எஸ்சி எஸ்டி மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இந்த செயல் தொடருமானால் தொடரும் எங்கள் ஆர்ப்பாட்டம். நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம், ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம். ஜெய் பீம்.